வணக்கம். Dynamic Brain School மூலம் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இன்று நாம் உலக அதிசயங்களை விட ஒரு அற்புதமான மனித ஆற்றலுடைய ஒரு மிகப்பெரிய மிராக்களாகிய நம் உடம்பை பற்றிய ரகசியங்களை நாம் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஒரு அதிசயமான அற்புதமான உடம்பில் 72,000 நரம்புகள் இருக்கிறது, 206 எலும்புகள் இருக்கிறது, 640 தசைகள் இருக்கிறது, 24 அடங்கல்களும் 24 வாசிகளும் உள்ளன. அத்துடனும் 108 வர்ம புள்ளிகளை கொண்டது இந்த உடம்பு. இப்படி ஒரு அற்புதமான உடம்பு நாம் இன்று போல் என்றுமே பாதுகாக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்ம எந்த விதமான உடல் உபாதைகளிலிருந்தும் நாம் தப்பித்து கொள்ளலாம். என்றும் இளமையாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் இருக்க வேண்டும். அப்படி இருப்பதற்கு சில பயிற்சிகள் தினசரி நாம் மேற்கொண்டால் அந்த ஒரு 10 நிமிட பயிற்சியில் நாம் உடம்பை எந்நேரமும் வலுவாகவும் தெம்பாகவும் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வைத்து கொள்ளலாம். அதற்காக நாம் ஒரு 6 பயிற்சிகளை ஒரு 10 நிமிடம் தினசரி செய்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். அந்த பயிற்சிகளை இப்போ நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். பயிற்சி 1. இந்த பயிற்சிக்கு நாடி சுத்தி என்று பெயர். நம்முடைய மூக்கில் இடது மூச்சு வழியாக பிராணவாயுவை வேகமாக இழுத்து கொஞ்ச நேரம் மூச்சை நிறுத்தி வலது மூக்கு வழியாக பிராணவாயுவை விட வேண்டும். அதுக்கடுத்து வலது மூக்கு வழியாக பிராணவாயுவை உள்ளே இழுத்து கொஞ்ச நேரம் நிறுத்தி இடது மூக்கு வழியாக விட வேண்டும். இதே மாதிரி 11 தடவை செய்ய வேண்டும். இப்படி செய்வதனால் வெளியில் உள்ள பிராணவாயு நுரையீரலுக்கு சென்று அங்கிருந்து இருதயத்துக்கு சென்று ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு கார்பன் டை ஆக்சைடாக வெளியே வருது. இப்படி வரும்போது உடலில் நுரையீரலில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, இருதயத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இப்படி நாம் செய்வதனால் இருதயமும் நுரையீரலும் மிகவும் நன்றாக தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு வருகிறது. இதனால் நுரையீரலில் சளி, ஆஸ்மா போன்ற உடல் உபாதைகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். பயிற்சி 2. நம்முடைய 2 கையினுடைய 3 விரல்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 3 விரல்களையும் கண்ணினுடைய மேல் பகுதி, கண்ணுடைய கீழ்ப்பகுதி, கண்ணுடைய நடுப்பகுதி இப்படி 2, 3, 4 என்று 11 தடவை இந்த எக்ஸசைஸை, இந்த பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். இப்படி 11 தடவை செய்வதனால் கண்ணில் உள்ள வர்மங்கள் தூண்டப்படுகின்றன. கண்ணில் உள்ள வர்மங்கள் தூண்டப்படுவதனால் கண்ணும் மூளையும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. நம் கடைசி காலம் வரைக்கும் வாழ்நாள் பூராவும் கண்ணாடி போட வேண்டிய அவசியமே வராது. கண் பார்வை தெளிவாக மிகவும் நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பயிற்சி 3. இந்த பயிற்சி 3இல் நாம் சுவாசிக்கும் காற்றை வேகமாக இழுத்து வேகமாக வெளியேவிட வேண்டும். அதாவது 2 கைகளில் உள்ள விரல்களை இப்படி மூக்கில் வைத்து இந்த பயிற்சி பண்ணும்போது நமக்கு நாம் வெளியே செல்லும் இருக்கிற இடத்தில் உள்ள மூலாதார சக்கரம் மிகவும் நன்றாக வேலை செய்து, ஒரு மரத்துக்கு ஆணிவேர் எப்படி முக்கியமோ அது மாதிரி நம்முடைய மனித உடலுக்கு மூலாதார சக்கரம் மிகவும் முக்கியமானது. நம்ம உடலில் 7 சக்கரங்கள் உள்ளன. அந்த சக்கரத்தில் முக்கியமான சக்கரம் மூலாதார சக்கரம். மூச்சை வேகமாக இழுத்து மூச்சை வேகமாக இழுக்கும்போது மூலாதார சக்கரம் தூண்டப்படுகிறது. இப்படி மூலாதார சக்கரம் தூண்டப்படுவதனால் நம்ம உடலில் எந்த விதமான உடல் உபாதைகளிலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். 1, 2, 3, 4, 5 இந்த மாதிரி 11 தடவை காதை மேலிருந்து கீழ் நோக்கி தடவ வேண்டும். அடுத்து 2 கையை மாறி பிடித்து 11 தடவை தடவ வேண்டும். மூன்றாவதாக இந்த மாதிரி 11 தடவை பண்ண வேண்டும். இப்படி பண்ணுவதனால் காதில் உள்ள வர்மங்கள் தூண்டப்பட்டு அந்த வர்மங்கள் மூளையோடு சேர்க்கப்பட்டுள்ளன. அதனால் காதில் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. காது மிகவும் நன்றாகவும் அற்புதமாகவும் எந்நேரம் தன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கும். நம்மளுடைய நாக்கின் நுனியால் உள்நாக்கை தொட வேண்டும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 செகண்ட் வரை நாம் இந்த மாதிரி செய்தால் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் பிரபஞ்ச சக்தி மூலம் நமக்கு அமிர்தம் கிடைக்கிறது. அந்த அமிர்தம் அந்த உள்நாக்கிலிருந்து நாக்குக்கு வந்து உடம்புக்குள் செல்லுகிறது. அப்படி உடம்புக்குள் செல்லும்போது உடம்பில் நமக்கு ஒரு புத்துணர்வு, தெளிவு, தெம்பு ஏற்படுது. நம்ம உடம்பில் எந்த விதமான உடல் உபாதைகளும் இல்லாமல் நம்மளை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம்.
அடுத்து பயிற்சி 5. இந்த கை விரல்கள், கட்டை விரல் 1 2 3 4 5 6 7 8 10 11. மறுபடியும் பின்பக்கம் 1 2 3 4 5 7 8 9 10 11. இந்த மாதிரி ஒவ்வொரு விரல்களையும் கையில் உள்ள 5 விரல்களையும் தனித்தனியாக இந்த மாதிரி சுற்ற வேண்டும். பின்புறமும் சுற்ற வேண்டும். இந்த மாதிரி சுற்றும்போது கிட்டத்தட்ட 120 தடவை நாம் சுற்றுகிறோம். நம் உடம்பில் ஏற்கனவே ஒரு மின் ஆற்றல் உள்ளது. அந்த மின் ஆற்றலினுடைய தன்மையை நாம் அதிகப்படுத்துகிறோம். அப்படி அதிகப்படுத்தும் போது நம் உடம்பு தெளிவாக, தென்பாக, ஆரோக்கியமாக, புத்து உணர்ச்சியுடன் செயல்படுகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த மாதிரி செய்வதனால் இந்த கையில் உள்ள வர்மங்கள் தூண்டப்பட்டு உடனே மூளைக்கு செல்லப்படுகிறது. அதனாலும் உடலினுடைய மின் ஆற்றலை நாம் அதிகப்படுத்தும் போது நம் உடம்பு முன்னை விட இப்போ ஆற்றல் சக்தி அதிகமாகிறது. அதே மாதிரி இந்த 2 விரல்களையும் ஒன்று சேர்த்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 இது போன்ற இந்த 5 விரல்களையும் தனித்தனியாக செய்ய வேண்டும். தனித்தனியாக செய்து முடித்த பின்னு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 என்று இப்படி நாம் செய்வதனால் இந்த 2 கைகளில் உள்ள வர்மங்களும் தூண்டப்படுகின்றன. தூண்டப்பட்டு மூளையுடன் சேர்ந்து இணைக்கப்பட்டதனால் எந்நேரம் இந்த கைகள் தூண்டுவதனால் உடம்பு பூராவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் மிகவும் அற்புதமாக இருக்கும். இதுக்கு உதாரணம் நரிக்குறவர்களை பாருங்கள். எப்போ பார்த்தாலும் அவங்க 2 கை எதையாச்சும் ஒரு வேலையை பாசி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஊசி பின்னிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு சில வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்க வெயிலும் அவங்கள ஒன்று செய்யாது, மழையும் அவங்க எந்த மேடு பள்ளத்திலையும் காட்டிலையும் திரிஞ்சு கொண்டே இருப்பார்கள். அந்த கைகள் தொடர்ந்து வேலை செய்வதனால் அவங்க உடம்பு மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது. அத்துடனும் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் கையை 1 2 3 4 என்று 11 தடவையும், இப்படி ஒரு 11 தடவையும், அதுக்கடுத்து வலது கையை வலது பக்கமாகவும் இடது கையை இடது பக்கமாகவும், 2 கையையும் சேர்ந்து இந்த மாறி மாறி வலது பக்கம் இடது பக்கமும் இப்படி நீங்கள் ஒரு பயிற்சி பண்ணி கொண்டு வந்தால் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். வர்மம் ஒரு மர்மம்ங்கிறது. இந்த மாதிரி உடம்புல உள்ள கண், காது, மூக்கு, நாக்கு, கை விரல்கள் இதையெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 15,000 நரம்புகள் மூளையுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு நரம்புகளும் இந்த பயிற்சிகள் செய்யும்போது எந்நேரம் பார்த்தாலும் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயிற்சி தினசரி காலையில் ஒரு 10 நிமிடம் செய்தால் உங்களுடைய உடம்பு என்றும் இளமையாகவும் வலிமையாகவும் தெளிவாகவும் தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் புத்துணர்ச்சியுடன் செல்வச் செழிப்புடனும் உங்கள் உடம்பை நீங்கள் வைத்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.